இந்த கேப் வந்து வாட்டர் ஏதாவது கொஞ்சம் தண்ணி ஏதாவது வெளியில் போகிறதுக்கு இங்கே வந்து ட்ரெயின் ஸ்லாட் இருக்குது, மழை ஸ்லாட் இருக்குது. அதே மாதிரி இந்த இது மழை தண்ணி பட்டாலும் வெளியில் போகும். எப்படி இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வெளியில் எக்ஸ்டீரியர்லேருந்து காமிக்கிறேன். எக்ஸ்டீரியர் வியூ பார்க்குறீங்க பாருங்கள், அவுட்ரு அந்த மாதிரி இருக்குது. எக்ஸ்டீரியர் வியூ இந்த இடத்துல வந்து இது பார்த்தீங்கன்னா கர்வ்டாக இருக்குது. ஸோ இது கர்வ்டாக வந்து ஒரு எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க, ஹேண்ட் டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையும் ஒரு டோர் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த டோர் வந்து இதை பேஸ் பண்ணி இதில் வந்து ஒரு 60 mm காடி எடுத்து இதுலேயும் அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு டோர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த டோர் வந்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ அந்த ஒர்க்கு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது டீட்டெயில் காமிக்கிறேன்.